இந்து சமுத்திரத்தில் எங்களோட பிராந்தியத்தில் முக்கியமான ஒரு குழப்பத்தை இல்லை அடுத்த கட்ட நகர்வுகளுக்குள்ள அணி சேர்க்கப்படுறதுன்ற ஆரம்பமாக தான் இருக்கும். இந்த ஆரம்பம் முழுமையாக வீரியம் பெற்று செயற்படணும்னு சொன்னால் தவிர்க்க முடியாது. ரஷ்யா உக்ரைனே ஒரு கணத்தில் நான் சொல்லி போட்டு அங்கே கடந்து போறேன் தமிழரசு. ரஷ்யா உக்ரைன் யுத்தம் எப்படின்னு சொன்னால் நிச்சயமாக ரம்பின் ஆட்சி காலத்தில் இந்த வருடத்தில் ஒரு யுத்த நிறுத்தத்துக்கூடாக பூட்டினுக்கு ஒரு மரமுவாம வெற்றியை கொடுத்து அதை பிடிச்ச பிரதேசத்தை அவர் ஆளக்கூடிய ஒரு பொறியை கொடுத்து அந்த பொறிக்குள்ளாலேயே அவர் வெளியால போகும் பொழுது 4.5 லட்சத்துக்கு மேற்பட்ட ரஷ்ய இராணுவம் கொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கொல்லப்பட்டதின் விளைவுகளை ரஷ்ய மக்கள் கேட்கும் பொழுது அந்த பூட்டினின் அதிகாரம் தூக்கி எறியப்படும். பூட்டின் அதிகாரம் தூக்கி எறியப்படும் பொழுது, ஏனென்றால் ரம்பாதான் அதை செய்ய முடியும். ஏனென்றால் ரம்போட அவர் நல்ல இணக்கத்தோடு எலன் மாஸ்கோடையும் ரஷ்யா பூட்டின் ஒரு இணைப்புல இருக்கிற அந்த இடத்துல தான் பூட்டின் விரும்பினதை கொடுத்து பூட்டினுக்குள்ளே இருந்து வெளியால வந்து ரஷ்யாவை தனியே எடுத்து அது ஓரளவுக்கு ஒரு நடுநிலைமையான நிலைப்பாட்டை உருவாக்கி கொண்டுதான் இன்றைக்கு அந்த சீனாவுக்கு எதிராக இல்லைன்னா பிரிக்குக்கு எதிரான ஒரு யுத்தத்தை செய்யும் பொழுதுதான் அந்த நேரத்தில் சிங்களம் அந்த பொறிகளை மாட்டுப்படும். அந்த சிங்கம் சுண்டலி என்றது அந்த பொறிகளை மாட்டுப்படுறதுக்கும் எப்படி எப்படி சின்னாபின்னமாக போறதுன்றதுக்கும் அந்த நகர்வுகள், அந்த நகர்வு ரம்பின் வருகை, அதுக்கு பிறகு ஒரு நகர்வுகளை நாங்கள் தமிழ் சமூகம் அவதானமாக பார்த்து கொண்டிருக்க வேணும். அவதானமாக பார்த்து தங்களை காய நகர்த்த.